நான் எங்கே வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
சின்ன பொண்ணு, இந்த பங்களா விட்டு போறதுக்கு அப்புறம் வழியே கிடையாதா?
யோ நெட்ட மாமா, தெரிஞ்சா நாங்க அப்பயே இந்த இடத்த விட்டு காலி பண்ணிருக்க மாட்டோம். வழி தெரியாம தானே எங்கனக்குள்ளே சுத்தி சுத்தி மாத்தி மாத்தி வந்துட்டு கிடக்கும். என்ன பண்றதுனே ஒன்னும் புரியல.
சந்தோஷமா டூர் போலான்னு வந்து கடைசியில மாட்டினதுதான் மிச்சம்.
யோ நெட்ட, நீங்க எப்படி அந்த பங்களாக்குள்ள வந்து மாட்டினீங்க?
அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, ஒரு கிழட்டு பைய அழகா கோத்து விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான் பாத்துக்க.
யோ என்ன நெட்ட மாமா சொல்லியா? கிழட்டு பயலா? அதே கிழட்டு பையதான் எங்களை இந்த பங்களால கோத்து விட்டு அந்த ஆள போயிட்டான். சிங்கம் வரும், யானை வரும், கரடி வரும், புலி வரும்னு என்னெல்லாமோ சொல்லி பயங்காட்டி இந்த பங்களாக்குள்ள வர வச்சுட்டான்.
என்ன சின்ன பொண்ணு சொல்றா?
ஆமாயா, எனக்கு தெரிஞ்ச அந்த கிழவனுங்க பியாயோட கூட்டாளியா தான் இருப்பான்னு நினைக்கேன்.
அப்போ அவ்வளவு வரையும் பிளான் போட்டு நம்ம வீட்டுக்குள்ள தள்ளி இருக்கான். ஐயோ ஐயோ, இந்த வீட்டுல இருந்து எப்படி தப்பிக்க ஒன்னும் புரியலையே.
ஏ ஒத்தரோசா, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என் புருஷங்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிட்டா கொண்ட முடிய அறுத்து விடுவேன், அறுத்து. என்ன இழுவே, நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா என்ன? நானும் உன் புருஷன்கிட்ட வந்து வலிஞ்சிட்டு இருக்கேன். ஆ, அவன் தான் என்கிட்ட வந்து பேசுறான். நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா தான் பேசுறோம். ஆ, உனக்கு தான் அது தப்பா தோணுது. ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு தெரிஞ்சா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏன் ராதிகா, இப்ப எதுக்கு நீ ஒத்தரசாவை போட்டு திட்டிட்டு இருக்கா? ஆ, அவளே பாவம்.
என்னது என்னது, கட்டின பொண்டாட்டி நான் பாவம் இல்ல போல, அவ உனக்கு பாவமா?
இல்ல ராதிகா, நாங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் பேசணும். நீ எதுக்கு இப்படி எங்களை சந்தேகப்படுறா?
யோ பம்பரமுக்கா, சந்தேகப்படுற மாதிரி நடந்துகிட்டு அவரை சந்தேகப்படாம என்னையா பண்ணுவாவே? இதுக்கப்புறம் அவகிட்ட பேச்சு வார்த்தை வையி உன் வாயை கிழிக்கிறானா இல்லையான்னு பாரு. ஓ, நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப பக்கத்துல நின்று அவளே உரசிட்டு இருந்தா என்னையா அர்த்தம்? இங்க தள்ளி வாயா. ஏ ராஜேஷ் போ, இல்லைன்னா உன் பொண்டாட்டி கோவத்துல என் மண்டையை பொழந்தாலும் பொழந்துருவா.
என்ன ராதிகா நீ, ஆ ஏன் இப்படி எல்லாம் தப்பு தப்பா பேசுறா?
தப்பு தப்பா நடந்துக்கிட்டீங்கன்னா தப்பு தப்பா தான் பேச முடியும். இந்த பாரு உத்தரசா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். தேவையில்லாம உன் வாழ்க்கையும் கெடுத்து என் வாழ்க்கையும் கெடுத்து கூடாத. உன் புருஷன் இங்க இவ கூட தான் வந்திருக்கான், எங்கேயாச்சும் கிடப்பான். அவன் கூட ஒழுங்கா இருக்க வழிய பாரு. அதை விட்டுட்டு என் புருஷனுக்கு ரூட்டு விட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஒத்தரோசா.
ஓ, நீ பேசுறது கேக்குது, வாயிலே ஒரு குத்து விட்டனா எங்க போய் விழுவான்னு தெரியாது பத்துக்க. என்ன ஒத்தரோசா, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுச்சா இல்லையா? இந்த பாரு இழுவ, தேவையில்லாம நீ எங்களை சந்தேகப்படாத. நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கோம். ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கேவலப்படுத்தாதீங்க.
அட கடவுளே, இவ்வளவு சண்டை தான் பெரிய சண்டையாவுல இருக்கு. ஆமா முனியம்மா, என்ன நிறுத்தல போல. இந்த ஒத்தரசா ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. ஏக்கா, அந்த ஒத்தரசா சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆ, இந்த இழுவ வீட்டுக்காரனும் அப்படிதான் இருக்கான். சே, என்னதான் பண்ணிட்டு திரியுதுங்களோ தெரியல, ஒன்னதுக்கும் உருப்படாத கேசுங்களா தான் அவளும் கிடக்குதுங்க. ஏக்கா, உங்க மாமியார், இந்த ஒத்தரசா மாமியார் எல்லாரும் இங்க தானே வந்திருக்காவன்னாவே? ஆ, ஆளே காணோம். அதான் எனக்கும் தெரியல, எல்லாம் எங்க இடக்கால்வன்னு தெரியலையே. ஆமாக்கா, இந்த ஒத்தரச மாமியார் வந்ததுன்னா வந்து ஒத்தரசா அடங்கிருவா, மூடிட்டு ஒழுங்கா இருப்பா. எங்க என் மாமியார் வந்தாலும் எனக்கு அதே நிலைமை தான். ஐயோ ஐயோ, என்னத்த பண்றது? ஏக்கா, முதல்ல இந்த வீட்ல இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும்க்கா.
ஏ முனியம்மா, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், எப்படி தப்பிக்க?
சின்னு, பேசாம அந்த பியாயிட்ட போய் அவ்வளோ நேரம் பேசி பாப்போமா?
என்னது பியாயிட்ட போய் பேசி பார்க்கணுமா? பியாய் முன்னாடி சும்மா நின்னதுக்கே நம்மள வெளு வெளுன்னு வெளுத்து போச்சு. அதுவும் இல்லாம என் மண்டையில எப்படி நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சு தெரியுமா? என்ன மண்டை வலிச்சுக்கிட்டே இருக்கு. இதுல பியாயிட்ட போய் பேசி பார்க்கணுமா? பேசி
இல்ல சின்ன பொண்ணு, இந்த பாரு, இந்த வீட்டுல எல்லா பக்கமும் நாலா பக்கமும் கதவை அடைச்சு போய் கிடக்குதுல இருந்து நம்ம எங்க இருந்து தப்பிக்க? அதுவும் இல்லாம தப்பிச்சாலும் இந்த விளங்காட்டுக்குள்ள எங்க போய் ஓட? பியாய் பின்னாடி துரத்தி துரத்தி வந்து நம்மள அடிச்சு கொல்லாம இருந்தா சரிதான். அதனால பேசாம பியாயிட்டே போய் பேசுவோம், எல்லாரும் மொத்தமா சேர்ந்து மன்னிப்பு கேட்போம்.
செல்லத்தாய்க்கா, நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்கு. இருந்தாலும் பயமா உள்ள கிடக்கு. நீங்க வேணா பியாயிட்ட பேசுறீங்களாக்கா? நாங்க உங்க பின்னாடி அவ்வளவு துணைக்கு நிக்கோம்.
ஆமா செல்லத்தாய்க்கா, எனக்கு அதான் சரின்னு படுது. நீங்க எங்ககிட்டயே இவ்வளவு தைரியமா பேசுறீங்க. அதுவும் இல்லாம நீங்க பேசின பியாய்க்கு கொஞ்சம் புரியும். நீங்களே பேசுறீங்க, நாங்களே ஏதாச்சும் பேசின பயத்துல ஏடா கூடமா ஏதாவது உளறி திரும்ப தப்பு தப்பா எக்கு தப்பா போயிருக்கா. வாடி வா, அவ சொன்னோன்னு நீயும் சேர்ந்து கோரஸ் போடு. ஏன் நான் அந்த பியாயிட்ட அடி வாங்கி சாவுறதுக்கா? பேசுறதா இருந்தா மொத்தமா எல்லாரும் பேசுவோம், ஆளுக்கு ஒவ்வொரு டைலாக் பேசுவோம். ஆ, அதுக்கு நான் மட்டும் எதுக்குள்ள தனியா பேசணும்? என்ன நான் மட்டுமா தப்பிக்க போறேன்? அவ்வளோ மொத்தமா தானே வெளியே போக போறோம். வேற என்ன, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பேசி அந்த பியாய் மனசை மாத்தி வெளியே போற வழியை பார்ப்போம்.
என்ன இந்த செல்லத்தாய்க்கா உஷாரா இருக்கு. ஏ கிழுவே, ஏ ஒத்தரோசா, உங்கள பஞ்சாயத்தெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கிடுங்க. முதல்ல இந்த பங்களால இருந்து எப்படி தைக்க தப்பிக்கணும்னு யோசிங்க.
தொப்பி தலையா போ, சின்ராசன்கிட்ட போய் நில்லு. இந்த பக்கம் வந்தேன்னா காலை உடச்சு போடுவேன் காலை.
ஆ போறேன் போறேன். கேளே, எதுக்குலே உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? இல்லனே, என் ஒத்தரசாவை பத்தி ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. அதான் பாசத்துல பொங்கிட்டேன், என் பொண்டாட்டி இருக்கதை மறந்துவிட்டேன். அவன் என்னடானா இப்படி வெளு வெளுன்னு போட்டு வெளுத்து விட்டா. ஏ நீ கண்டிப்பா உன் பொண்டாட்டிட்ட அடி வாங்கி தானே சாவ போறா குவான பயலே. என்னன்னே நீங்களே இப்படி பேசுறீங்க? வேற உன் அலப்பறை தானே பெரிய அலப்பறையா இருக்கு. வாங்கண்ணே. ஏலே தொப்பியா, ஆனா எங்கேயோ உனக்கு மச்சம் இருக்குல்ல, அதான் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரையும் நல்லா கரெக்ட் பண்ணிருக்கியே. அண்ணே பொறுமையா பேசுனே, உங்க பொண்டாட்டி காதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். சரி ஆமாலே, என் பொண்டாட்டி ஆடு ஆடுன்னு ஆடி விடுவா. அப்புறம் என்னண்ணே வாயை மூடிட்டு சும்மா கிடனே, அதுக்கெல்லாம் ஒரு ராசி லக்கு எல்லாம் வேணும்னே. ஓவரா சீனா போட்டு தெரியாதல, பாத்துக்கிறேன் உன்னை.
உங்க அடிப்படியெல்லாம் வீட்டுக்கு போய் வச்சுக்கிடுங்க. வீட்டுக்கு போய் அடிப்பியலோ இல்ல அடிச்சுட்டு ரெண்டு பேரும் சாவியலோ இல்ல எந்த அளவுக்கு போவியலோ அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. முதல்ல இங்க இடத்த விட்டு தப்பிக்கணும். இந்த பங்களால இருந்து எப்படியாச்சும் வெளியே போகணும். அதுக்கு எவ்வளாச்சும் ஒரு ஐடியா கொடுங்க.
சின்ன பொண்ணு, நம்ம எங்க போனாலும் கதவு பூட்டி தான் கிடக்கு. பேசாம அந்த கதவு பக்கத்துலயே செவுத்துல இல்ல கதவுல எங்கேயாச்சும் ஓட்டை கிட்ட போட்டு அப்படியே எல்லாரும் தப்பிச்சிருவோமா? ஆமா சின்ன பொண்ணு, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே.
ஓட்டை எதை வச்சு போடுவாவே? ஆ ஏதாச்சும் அறுக்கிறதுக்கு ஏதாவது இருந்தா தானே ஓட்டை போட முடியும்.
அது எதையாச்சும் வச்சு போட்டுக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கரெக்டு தான், நீ சொல்றதை கேட்கும்போது நல்லா தான் இருக்கு. ஓட்டை போடுறதுக்கு முன்னாடி பியாய் வந்து நின்னுட்டுனா நம்ம என்ன பண்றது?
அதுவும் கரெக்டு தான். அப்ப இந்த வீட்ல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாதா?
ஏ ஒத்தரோசா, நீ கவலையே படாத, உனக்கு நான் இருக்கேன். உன்னை எப்படினாலும் இந்த வீட்டுல இருந்து நான் வெளியே கூட்டு போயிடுறேன்.
ஏ கோண மண்டை, அங்க வந்தர மண்டையை தவுத்து போய் தவுத்து வாய் வச்சுக்கிட்டு சும்மா இரு. வந்துட்டான் பொண்டாட்டிய காப்ப காப்பாத்த துப்பு இல்ல, பக்கத்து வீட்டுக்காரிய காப்பாத்த வந்துட்டான் கோணப்பைய.
ஐயோ, என் வாய் தான் எனக்கு மொத எதிரி. இந்த வாய் வச்சுட்டு சும்மா அடக்கணா.
ராஜேஷ், நம்ம அப்புறமா பேசுவோம் சரியா?
ஆ சரி ஒத்தரோசா.
அடியாத்தி, இவ்வளவு அவ்வளவு இங்கதான் கிடக்காளுவலாக்கும்.
எத்தே, என் தெய்வமே வந்துட்டியலா?
அம்மாடி மருமவளே, ஏலே சின்ராசு, நீ எப்படி இங்க வந்தா?
அம்மா இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேம்மா. இங்க வந்து பார்த்தா இவ்வளவு அவ்வளவு வரை இங்கதான் அடக்காவே. ஏ ஒத்தரோசா, உன்னை பார்க்காம நான் எப்படி தவிச்சு போயிட்டேன் தெரியுமா?
யோ மனுஷா, நானும் தாயா உன்னை பார்க்காம தவிச்சு போயிட்டேன்.
என்னது தவிச்சு போயிட்டியா? இப்பதானடி என்கிட்ட அந்த வார்த்தையை சொன்னேன், உன்னை பார்க்காம தவிச்சு போயிட்டேன்னு. இப்ப என்னடி அவங்கிட்ட எப்படி சொல்ற?
ஏலே போதும் போதும், பொண்டாட்டிய பார்த்த உடனே உருகி தள்ளுனதெல்லாம் போதும். ஏ பொண்ணு தாய்க்கா, நீங்களும் இங்க வந்து இப்படி வசமா மாட்டிக்கிட்டீங்களக்கா. ஏப்ல நீங்கள் அவ்வளவு வரும் டூருக்கு போயிருக்கீங்கன்னு ஆசையில நாங்களும் டூருக்கு கிளம்பி வந்தோம். அதுதான் நீங்க தப்பா போச்சு. இவ்வளவு அப்படி இங்க டூருக்கு போவோம், என்ன பண்ணி கிடக்கிய? ஏக்கா டூருக்கு போனதுக்கு வந்தோம், வர்ற வழியில வண்டி ரிப்பேர் ஆயிட்டோம். அப்புறம் என்னாச்சுன்னு என்ன பண்ணனு தெரியாம முழிச்சிட்டு நின்னோம். இருட்டா வேற ஆச்சு. அப்புறம் கிழட்டு பைய இங்க வீடு இருக்கு, எனக்கு தெரிஞ்ச வீடு தான், ஆள் இருக்கு, அது இதுன்னு சொல்லி எங்களை ஏமாத்தி இந்த பங்களாக்குள்ள அனுப்பிட்டோம். நாங்களும் இதுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோம். பார்த்தா பேயெல்லாம் சுத்தி கிடக்கு. என்ன செல்லத்தாய் சொல்ற? அதே கிழட்டு பையதான் எங்களை இந்த வீட்டுக்குள்ள கொண்டாந்து தள்ளிட்டான். இப்ப என்ன பண்றது? இங்க எங்க பார்த்தாலும் பேயால சுத்தி கிடக்கு. ஆமா பொண்ணு தாய்க்கா, நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல இந்த பங்களாக்குள்ளதான் மாட்டிட்டு கிடக்கும். வெளியே போக வழி தெரியாம கிடக்கும். எங்க வெளியே வழியும் இல்ல பாத்துக்கிடுங்க. எப்படிதான் அந்த வீட்டுல இருந்து தப்பிக்கனே தெரியல. அட கொடுமையே, நீங்களும் தான் வந்து மாட்டிருக்கேன்னு பார்த்தா நாங்களும் வீணா வந்து மாட்டிக்கிட்டோமே. சரி, என் மாமியார் எங்க? ஓ மாமியாரா எங்கேயாவது கிடப்பாளுவே. ஓ மாமியார முக்காடுன்னா ஜோடி போட்டு போனாலுமே வருவாளுவே. இந்த குடிகார பையன் நடுவுல எங்கேயோ காணாம போய் தொலைஞ்சிட்டு அந்த கோண பையில தேடுறக்காண்டி ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு பிரிஞ்சு போய் தேடணும்.
நம்ம அவ்வளவு தூரம் ஒண்ணு சேர்ந்துட்டோம். உன் மாமியார் முக்காடும் எங்க கிடக்கால்வளோ தெரியல. அப்படியா? என் மாமியார் அந்தால போய் தொலைஞ்சாலும் நல்லதுதான். என்னடி சொன்ன? இல்ல, என் மாமியார் வேற ரொம்ப பயப்படுமே, தனியெல்லாம் அடக்கு, அதான் யோசிச்சுட்டு கிடக்கேன். தனியா இல்ல, அதான் அந்த முக்காடு கூட இருக்கல்ல. ஆமா, அவளே ஒரு பொருளி பேசுறவா. அவ இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லனாலும் ஒண்ணுதான். ஒண்ணுக்கு ரெண்டா நல்லா எதையாச்சும் ஏத்தி விட்டுட்டு மாட்டி விட்டு கிடப்பா.
எத்தே, நான் ரொம்ப பயந்துட்டேன். உங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்ப மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
அதானே, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நீ எம்புட்டு சந்தோஷமா இருக்குன்னு. நம்ம மட்டும் தான் தனியா அந்த பியாய்கிட்ட வந்து அடி வாங்கிட்டு கிடக்காம இந்த கிளவி வீட்டுல சந்தோஷமா கிடக்காளே அப்படின்னு யோசிச்சிருப்பா. ஆ, நீ யோசிச்ச பாவத்துக்கு தான் நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் போல.
என்னத்தை இப்படி எல்லாம் பேசுறிய?
வேற என்னடி சொல்ல சொல்றா? ஆ, டூருக்கு போறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. வீட்டுல லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்திருக்கா நான் டூருக்கு போறேன்னு. ஆ, நல்ல விசப்பாம்பா தானே இருக்கா, விசப்பாம்பு.
என்னத்தே, நானே உங்களை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்திருக்கேன்னு சந்தோஷத்துல இருக்கேன். நீங்க என்னடானா என்ன இப்படி திட்டுறீங்க? நெட்ட பயலே, உன் அம்மா திட்டுது நீ பாத்துட்டாளேடாக்கா.
நீ எதுக்கு சந்தோஷப்படுவான்னு எனக்கு தெரியாது.
ஏம்மா என்னம்மா நீ ஆ சும்மா அவகிட்ட சண்டை எடுத்துட்டு கிடக்கா? ஆ நம்மள இங்க எவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனையில கிடக்கு, இதுல இவ்விய சண்டை தான் பெரிய சண்டையா இருக்கு. எங்க பார்த்தாலும் மாமியா மருமக சண்டைக்குள்ள எம்மா நான் மாட்டிட்டு படுற பாடு இருக்கே, போங்கம்மா.
சரிலே சரி, உன் பொண்டாட்டி எதுவும் சொல்லல. பொண்டாட்டிய சொன்னா உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது பாரு. ஏடி எரும மாடே, ஆ டூருக்கு போவாத காலை உடச்சு விடுவேன்னு சொன்னியே, சொல்ல சொல்ல கேட்காம அங்க வந்து மாட்டிட்டு கிடக்கியே. ஆ ஆமா, என்ன போவாத காலை உடச்சு விடுவேன்னு சொல்லிட்டு திரும்ப மூணு நாள்ல நீங்க கிளம்பிருக்கியே, அசிங்கமா இல்ல? எவ்வளவு ஒரு மாமியாரை பார்த்து பேசுற பேச்சா இது? வாய் என்ன ஓவரா நீளுது? ஆ கிழிச்சு புடுங்க கிழிச்சி.
ஏம்மா சும்மா கடமா, என் பொண்டாட்டியே பாவம், நானே எவ்வளவு நாள் கழிச்சு பாக்கேன்னு சும்மா கடை.
குடியார பையன் பொண்டாட்டி வந்தானே அந்த ஆளை பொண்டாட்டி பக்கம் சாஞ்சுக்கிட்டான். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உன் பொண்டாட்டி சப்போர்ட் பண்றான்னு நானும் பார்க்கல. எங்க உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கேயோ தொலைஞ்சு வேற போயிட்டீங்கன்னு எல்லாரும் சொன்னாவே. என்னங்க நீங்க பார்த்து கவனமா இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாச்சும் சொன்னா நான் என்னங்க பண்ணுவேன்?
இவ என்ன இவ புருஷன்கிட்ட அப்படி உருவிட்டு கிடக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல உத்தரசா, இந்த மாமன் எங்க போனாலும் கல்லு மாதிரி கணீர்னு வந்து நிப்பேன்.
ஏன் ராசா, உங்களை பார்க்காம ஒரு வாரமா கஷ்டத்துல இருந்தேன். உங்களை பார்த்தோன்னா ரொம்ப நிம்மதியா இருக்கு.
என்னது ராசாவா? இப்படி என் தலையில குண்டை தூக்கி போடுறாளே.